அஸ்ஸலாமு அலைக்கும் சுவை விரும்பிகள், எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? Welcome to Ameena's Cookbook. இன்னைக்கு நம்ம குக் புக்ல தேங்காய் பால் ரசம் செய்ய போறோம். என்னோட சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்காய் பால் ரசம் செய்ய தேவையான பொருட்கள்: தேங்காய் பால் 500 ml, மிளகு 3 டீஸ்பூன், ஜீரகம் 2 டீஸ்பூன், பூண்டு 5 to 6 பற்கள், காய்ந்த மிளகாய் 3, தக்காளி 1, புளி நெல்லிக்காய் அளவு, எண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை சிறிதளவு. ஒரு மிக்சி ஜார் எடுத்து அதுல நம்ம எடுத்து வச்சிருக்கிற மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து நல்லா கொர கொரப்பா அரைச்சு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு வாணலி அடுப்புல வச்சு வாணலி நல்லா சூடானதும் நான் எண்ணெய் சேர்க்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் காஞ்ச மிளகாய், நம்ம மிக்சியில அரைச்சு வச்சிருக்கிற மிளகு, ஜீரகம், பூண்டு, தக்காளி இதையும் போட்டு நல்லா வதக்குங்க. நான் அரை மூடி தேங்காயை நல்லா அரைச்சு தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். இந்த தேங்காய் பாலை வடிகட்டி இந்த வாணலியில சேருங்க. அடுப்பை சிம்லயே வச்சுக்கோங்க. இப்ப நான் கரைச்சு வச்சிருக்கிற புளி தண்ணியை வடிகட்டி இதுல மிக்ஸ் பண்ணிட்டு புளிப்பு, உப்பு சுவை உங்களுக்கு தேவையான அளவு அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொதி வந்து நல்லா நுரைச்சு வந்த உடனே கருவேப்பிலை, கொத்தமல்லி இலைகளை போட்டு இறக்கிருங்க. இப்ப நமக்கு தேங்காய் பால் ரசம் ரெடி ஆயிருச்சு. இந்த தேங்காய் பால் rasam white rice, potato fry, chicken ஃப்ரைக்கு நல்ல காம்பினேஷன். என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.